உங்களுக்கு ஒரு ஒரு வசனம் இந்த சமூகத்தில் நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னுடைய மனச்சாட்சி, நான் உறங்க போய்க்க நான் அதுக்கு பிள்ளையா இருந்தால் அதை வந்து பிள்ளைப்படியா கதை.
இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில நேர்மையா இருந்த ஒரு புள்ளைகளுக்கு சொல்லி வளங்க, தயவு செய்து ஒரு நேர்மையானவனா வாழ்ந்து வளர்ந்துராத. நீயும் இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பொய்யலும் சொல்லி புரளிகளும் சொல்லி ஓரளவு அப்படியே ஏதாவது ஒரு மாதிரி வெட்டி வெட்டியோட பழகு ராசான்னு சொல்லி. ஆனா நீ நேர்மையா வாழ், நேர்மையா வாழ், நேர்மையா வாழ்ன்னு சொல்லி உங்களோட புள்ளைகளை வளர்த்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், கடவுளறிய அந்த புள்ள வாழ்க்கையில சுற்றியா துன்பப்படும். வாழ்க்கையில நேர்மையா வாழக்கூடாது, ஒட்டு வேலை நேர்மையா வாழக்கூடாது. இப்ப எனக்கு என்ன பொறுத்தவரையில ஒன்று கிடக்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு பொய், அதான் என்னில ஒரு பிரச்சனையா வந்து ஒரு பொய் கூட நான் சொல்ல மாட்டேன். இப்ப எங்கட வீட்டு என்ன இதாண்டா கூட உடனே அப்படியே சொல்லுவேன். அந்த குழந்தை பிள்ளை என்ன எனக்கு அந்த அப்படி பழக்கமே இல்லை. ஆனா அதுக்காண்டி போய் எங்கட வீட்டுக்காரரும் அப்படி சொல்லி வினமன்றா இல்லை தானே. அப்ப இதெல்லாம் பிரச்சனைகள் வந்து அப்ப எல்லாத்தையும் வந்து ஒரு விசரா இருக்கும். அந்த நேரம் எங்க உலகத்துல எங்க போனாலும் நேர்மையோட வாழ்ந்தால் அவன் வந்து அடி பண்ணி கொண்டே இருப்பான். நேர்மையா இருக்கிறவன் வந்து அடி பண்ணி கொண்டே இருப்பான். அதுக்காண்டி நாங்க பெரிய இதெல்லாம் சொல்லல.
கனியன்னே எவ்வளவு தெளிவாயிட்டார் பாருங்க. அந்த ஆளே போட்டுருக்கு கீதாசரம் படிங்க சுரேசன் என்று.
அதான் சுரேஷ் என்ன சொல்றார், பொய் சொல்றேன். ஆனா எனக்கு ஒன்று ஒருத்தன் சொன்னா அதை மனதுல வச்சதுக்கு தெரியாது.
ஏன் எனக்கு அதே பிரச்சனை. இப்ப எனக்கு இப்ப யாராவது ஒன்று சொன்னா நான் எதையும் பயப்பட மாட்டேன். நேர நேரம் அப்படியே சொல்லி போட்டு போய்கொண்டே இருப்பேன்.
அதை முடிக்கணும் போட்டு
குடும்பம் வேண்டாலும் சரி, புள்ள விட்டினாலும் சரி, இந்த பயம் பண்றது என்னட்ட வாழ்க்கையில இல்ல. இதோட எல்லாம் இதாண்டு இப்படியே இருந்து வாழ்ந்து 50 வருஷம் வாழ்ந்தோம், என்னத்தை கண்டது? ஒன்றுமே இல்லை. நேர்மை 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 என்று வாழ்ந்து மனதுக்கு வலியத்தான்
இல்ல சுரேசண்ணே, இந்த நேர்மை தான் இன்றைக்கு சுரேசண்ணே, இன்றைக்கு நேர்மை தான் உங்களை இன்றைக்கு இந்த சமூகத்துல ஒரு தனித்துவமா அடையாளப்படுத்தி வச்சிருக்கு. வடிவா பிள்ளைங்க நேர்மை இல்லாத இன்றைக்கு தேசிய தலைவர் இந்த உலகத்துல வாழ்ந்தவர்,
இந்த உலகத்துல இருந்தவர் அவற்றை தனித்துவம் அவற்றை நேர்மையை தான் அந்த உலகத்துல இருக்கிற வரலாற்று தலைவர்களையும் ஒரு கண்டுபிடிக்க ஒரு தலைமையாக உருவாக்கி விட்டு எங்களுக்கு காட்டிட்டு போயிருக்கு. நேர்மையாக வாழ கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. நேர்மையில்லா வாழ்ந்தவன்
அப்படி ஐயோ இந்த பிள்ளைய இனிமேல் செய்ய மாட்டேன். அதெல்லாம் 18 வயது பொட்டை ஒன்று இருக்குது, அதுக்கு தான் 7 வயது. மற்ற எல்லாத்தையும் வளர்த்தாச்சு. அதுகளுக்கு இனி இந்த பொட்டையாவது நான் பொய்யல் சொல்லண்டு பழக்கணும். பாப்போம், நாளையில இருந்து அப்படித்தான் செய்ய போறோம். புறாடு கூட பொய் சொல்லு.
இல்ல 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 இல்ல, அப்படி
அம்மா வெறுத்து போச்சு.
இல்ல, ஒரு
சொல்றேன் உங்களுக்கு அது விளங்க இல்ல. நான் என்ன வலி விளங்க இல்ல. அவ்வளவு தூரத்துக்கு அடி வேண்ட வேண்டியா கிடக்கு.
சுரேஷ் இப்ப எனக்கு வலி கேட்டதுக்காக இப்ப எப்படி பாருங்க சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்
இதுவும் கடந்து போகும்.
பொய் சொல்லக்கூடாது.
நீங்கள் இதே 15 வயசுல இல்லாட்டி நான் இதே 18 வயசுல ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு எல்லாம் கஷ்டப்பட்ட மாதிரி எந்த பிள்ளையும் கஷ்டப்படுது அன்னைக்கு வெளிநாட்டுல இல்ல. எந்த அனுபவம் எனக்கு
எனக்கு விளங்க இல்ல. இப்ப கணவன் வந்து நேர்மையான, மிக நேர்மையானவனா இருந்து உண்மை பேசுறான்னு சொன்னா மனைவி மாதிரி படு பொய் சொல்றதா இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன?
அது உங்களுக்கு அது
இல்ல பொதுவா சொல்றேன்.
நான் நல்ல ஒரு விளக்கம் சொல்றேன்.
ஒவ்வொன்றுக்கு அந்த ஒவ்வாமையா கடவுளை புருஷனுக்கு பக்தி உள்ளவனா பொஞ்சாதி வந்து அந்த அதுக்கே சம்பந்தம் இல்லாத புருஷன் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை இருந்தா பொஞ்சாதி அப்படியா, பொஞ்சாதி இருந்தா புருஷன் அப்படி இருக்கிறான். அதே இந்த உலகத்துல
இந்த திருமணத்தை நான் தான் காதலிச்சுனா நான் தான் செய்தேன் இல்ல, எனக்கு தீர்மானிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. ஒன்றை மட்டும் நான் ஒரு தெளிவான விஷயத்தை சொல்றேன். நான் ஒரு மானுன்ற இனமா இருந்தால் நான் மான கல்யாணம் நிம்மதியா வாழுவேன். நான் மான் இனம் சார்ந்த ஒரு குணங்களுடையவன் சொன்னால் நான் இப்ப போய் கல்யாணம் கட்டிருக்கிறது நரி சந்த நரின்ற குடும்பத்தை ரெண்டு வைங்கோ, எப்படி வாழ்க்கை ஒத்து போகும்?
அது சரி, அது மாத்திரம் தான் உண்மை.
இப்ப நான் இப்ப கண்ணை சொல்றேன்,
ஒரு காலம் சிங்கமும் நரியும் கல்யாணம் செய்யக்கூடாதுன்றீங்களா? அப்படியா?
அதுதான் விதி. என்னுடைய விதியும் உங்களுடைய விதியும்
அதுக்கேற்ற மாதிரி இந்த நட்புகள் அதுகள் இதெல்லாம் அப்படி அந்த ஒவ்வாமையே வந்து சேருமாப்பா இல்லாம என்ன?
அப்ப இப்ப சுரேஷ் நான் நல்ல நிம்மதியா இருக்கேன். ஏனென்றால் என்னுடைய தெரிவுகள் நேர்மை சார்ந்த உறவுகளை நான் தெரிவு செய்து வாழ கற்றுக்கொண்டபடியால் நண்பர்களா இருக்கட்டும், என்னோட பயணிக்கிறவையா இருக்கட்டும், எனக்கு முறையற்று வாழ்றவே பிடிக்கல, நான் ஒதுங்கி கொள்றேன். நான் இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்றேன், புலம்பெயர் நாட்டுல நான் இன்றைக்கு இடம்பெயர்ந்து வந்து வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல வாழ கற்றுக்கொண்டனோ, நான் என்னுடைய உறவுகளை வரையறுத்து வச்சிருக்கேன் சுரேஷ். ஏனென்றால் எனக்கு என் சார்ந்த எண்ணங்கள் சார்ந்தோட பயணிச்சா தான் நான் நிம்மதியா இருக்கேன். அதைத்தான் சொல்ல வரேன். இதுதான் நம்ம நானும்
நான் எல்லாம் அந்த குடியல் சிகரெட்டுகள் வரியல் சுமார் பொதுவா சொல்றேன், ஒன்றுமே இல்லை. பின்னிட்ட காலத்துல இதெல்லாம் பழைய இருவனோன்ற ஒரு பயமா கிடக்கு.
இல்ல இல்ல இல்ல,
அவ்வளவுதான் அந்த வாழ்க்கையில ஒரு சலிப்பு வெறுப்பு.
நான் இன்றைக்கும் தெளிவா இருக்கேன் என்றால் என் பிள்ளை நான் சாகிக்க என்னுடைய
வாழ்க்கையை அண்ணா வாழ்க்கையில தரித்திரம் பெறலாம், தரித்திரமே வாழ்க்கையா இருக்கக்கூடாது.
ஆனா அது ஒண்ணும் செய்யல. ஆனா சில பேருக்கு தரித்திரமே வாழ்க்கையா இருக்கு, சில பேருக்கு மீள முடியாம இருக்குது. அது இது எல்லாத்தையும் போகிறது கற்றுக்கொள்றது என்னுடைய மனம். நான் என்ன வந்தாலும் கடந்து போக கற்றுக்கொள்றேன். அதுதான் எனக்கு எழுதப்பட்ட என்னுடைய முயற்சி ஒன்று. சுரேசன் ஓகே, நான் இன்றைக்கு விடிய போகணும், முளைக்கணும். இன்றைக்கு 50 ரூபா எனக்கு சில எனக்கு வருமானம் இன்றைக்கு. ஆனால் இன்றைய செலவு 150 ரூபா இருக்குது. ஆனால் என்னால 50 ரூபா தான் இன்றைக்கு பெற முடியுது. அப்ப நான் இந்த 50 ரூபாக்கெல்லாம் வாழ கற்றுக்கொள்ளணும். நான் 150 ரூபாய்க்கு என்ன செய்ய முடியும் என்ன? அப்ப நான் என்ன செய்யறேன், மிச்ச செலவுல எந்த வாழை விட்டுட்டு போய் கொண்டே இருக்கிறேன். அப்படி வாழ கற்றுக்கொண்டுட்டால் இன்றைக்கு உறவுகளா எங்களுக்கான அளவுகள் என்னது? நான் ஒரு உறவிட்ட எந்த அளவு வரைக்கும் நிக்க வேணும்? என்னுடைய மனைவியா, என்னுடைய பிள்ளையா, என்னுடைய சித்தப்பாவா, என்னுடைய நண்பரா, என்னுடைய நண்பர் சுரேஷ் அண்ணாவா? அப்ப இந்த சுரேஷ் அண்ணாக்கும் எனக்குமான அளவு எது வரைக்கும் நான் சுரேஷ் அண்ணாட்ட வரலாம். இப்ப நான் உதாரணமா ஏண்ட நபர்ன்ற வீட்டுக்குள்ள போய் அவற்றை வீட்டு மெத்தையில படுத்திருக்கலாம், அந்த உரிமை எனக்கு ஏ நபர் தந்திருக்கலாம். ஆனா இதே நான் பி என்ற நபர்ல விட்டு போய் அதே மாதிரி செய்ய முடியுமா? அப்ப நாங்கள் நிம்மதியா வாழ்றதுக்கு நாங்கள் தான்.
ஒரு சிலர்
இல்ல, இப்ப உதாரணத்துக்கு இப்ப என்ன நான் நேரடியா சொல்றேன்னு சொன்னா, இப்ப எனக்கு வந்து ஒரு குணம் ஒன்று இருக்கு. இப்ப யாராவது போன் அடிச்சு எனக்கு இப்ப ஒரு கோயிலுக்கு இவ்வளவுதான் இல்ல இதுக்கு தான் அல்ல இந்த பிரச்சனைன்னு சொன்னா நான் கொடுத்துருவேன். ஆனா கொடுத்து போட்டு நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும். அதான் என்ன எனக்கு வந்து தர்மத்தை தவிர எதுவுமே தெரியாது. என்னட்டா கிடக்குற அவ்வளோத்தையும் வலிச்சு துடைச்சு கொடுத்து போட்டு எனக்கு நாளை சாப்பாட்டை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், போய்கொண்டே இருப்பேன். ஆனா அதுக்கு எந்த வீடு, அதுக்கு வந்து இப்ப எந்த வீடு வந்து அதுக்கு உகந்தது இல்லை.
அங்கதான் என்ன சுரேஷ்
அதான் பிரச்சனை. அப்ப நாங்கள் சுதந்திரமா ஒரு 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 தர்மத்தை செய்து கொள்ளல.
இல்ல இல்ல
நான் இப்படி எனக்கு செலவுண்டா ஒன்றே ஒன்று, இதுதான் ஒரே ஒரே செலவு லைஃப்லயே. யாருக்காவது கொடுக்கணும், அல்ல ஒரு கோயில் என்ன ஒரு நல்லது செய்யணும், செய்து கொண்டே இருக்கணும். ஆனால் அந்த அமையாது.
இல்ல சுரேஷ் அது நீங்க சொல்ற விஷயம் ஓகே சுரேஷ். ஆனால் அப்ப நீங்க தனி ஒரு ஆளா இருந்து கொண்டு நீங்க அதை செய்தீங்கன்னா அது ஓகே. அப்ப அங்க அதைத்தானே சொல்றேன், நான் அந்த எல்லையை நீங்க கற்றுக்கொள்ளுங்கன்னு நான் சொல்றேன் சுரேஷ். இந்த எனக்கு அந்த எல்லையை கற்றுக்கொள்ளாட்டி கஷ்டம்.
இல்லைண்ணா, இல்லையும் இல்லைண்ணா. இப்ப எங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு சிகரெட் பேக்கெட் பண்றேன்னு சொன்னா 14 ரூபா முடியுது. ஒரு மாதத்துல 10 பேக்கெட் பண்றேன்னா 140 ரூபா. ஒரு சாராயங்கள் பியர்கள் எடுத்தா அதுக்கு ஒரு 100 ரூபா, ஒரு 250 ரூபா முடியுது வைங்களேன். இதுல நான் ஒரு இவ்வளோ தேவை இல்லாம ஒரு 100 ரூபா தர்மத்துக்கு கொடுக்குறதுல என்ன கிடக்கு?
கட்டாயம் கட்டாயம். அது உண்மை. அது உண்மை. அது சரி.
என்னால அப்படியெல்லாம் வாழல. அப்படி நான் எனக்காண்டியே வாழறேன்னா கடவுள் என்ன படைச்சிருக்க கூடாது.
சுரேசனே, நாளைக்கு நான் போன் பண்ணுவேன்னு ஒரு கோயிலுக்கு சின்ன கொஞ்சம் உதவி செய்யணும்னு
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையாப்ப. நான் கொஞ்ச நாளையால வலிக்காலே வலிக்கிட்டுருவேன். நான் எதுக்குமே பயப்படுறேன் இல்லை. இதுக்கு உண்மையா தான் நான் சொல்றேன், வலிக்கிட்டுருவேன். போய் எல்லாம் தர்மம் தான். உழைக்கிறத தர்மத்துக்காண்டியே உழைக்கிறது, அவ்வளவு.
நாளைக்கு நான் கொஞ்சம்
இல்ல சுரேசன், இது எங்க வருதுன்னு சொன்னா, இப்ப நான் பொதுவா சொல்றேன் சுரேசன். இப்ப என்னுடைய வீட்டுல நானும் மனைவியும் உழைக்கிறோம் என்றால் ஓகே, என்னுடைய மனைவியின் உழைப்பும் வருது, எந்த உழைப்பும் வருது.
சுரேஷ்,
இப்ப வெள்ளக்காரன் இப்ப வெளிநாட்டு வாழ்க்கையை நான் கணக்கு வைக்கிறோம். ஆனா நான் கண விஷயங்களை நான் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறேன். ஓகே, நான் 1000 ரூபாய் சம்பளம், மனுஷி 1000 ரூபாய் சம்பளமா? ஓகே, 750 750 வீட்டுக்கு வை, 250 250 உனக்கானது.
சுரேஷ் வணக்கம்.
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 சுரேஷ் வணக்கம்.
நீங்க போய்க்க சொல்லுங்க, நானும் பாறேன்.
எண்ணி எண்ணி எழுதி எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதம் எண்ணி இன்னும் 6 மாதத்துல நான் போயிடுவேன். நான் எங்க போய் ஒரு வீடோண்டு எடுத்துக்கொண்டு அது வழியா நான் அந்த மஞ்சள் சீலையோட ஒரு ஆள் இருக்கும், அதுல காணுங்க.
நான் வர மாட்டேன்.
வணக்கம் சுரேஷ்.
ஆ?
உங்களோட லிஸ்ட்ல இப்ப நிறைய பேர் சேர போறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல ஒரு 1 மினிட் இல்ல சாரி குரலைக்காங்க. இந்த தமிழ் குமரன் என்ற கணனே நிக்கிற கதைங்க. தமிழ் குமரன்.
தமிழ்குமரன் வணக்கம். தமிழ்குமரன்.
தமிழ்குமரன் வணக்கம்.
தமிழ்குமரன் சொல்லுங்க.
தமிழ்குமரன்.
ஓகே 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 சீலன் நீங்க அவருக்காக
சுரேஷ், நீங்க சொன்னீங்க தானே இந்தியாவுக்கு போய்க்கு ஒரு கருங்கல்லால செய்த கோயிலுக்கு போனேன்.
ஆமா.
அந்த கோயில்ல படிக்கல்லும் கருங்கல், அந்த கோயிலும் கருங்கல், சாமியும் கருங்கல். படிக்கல் ஏன் கருங்கல்லா இருக்குது, கோயில் ஏன் கருங்கல்லா இருக்கு, சாமி ஏன் கருங்கல்லா இருக்குன்னா, அந்த சாமி வந்து அடி வாங்கினது கூட.
சரி, ஒளியால போட்டு அவன் நொங்கு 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 நொங்குன்னு நொங்கி எத்தனை நேரம் அடிச்சானுன்றே தெரியாது. இந்த படிக்கல இருக்கிற கருங்கல் வந்து அடி வாங்கினது குறைய. சரி, அதாலதான் அது படிக்கல இருக்குது.
பரவாயில்லையே, அடி பண்ணினாலும் அது தெய்வம் என்ற வேலை கும்பிட்டு கொண்டு இருக்குதே.
நீங்களும் அடி வாங்கணும்.
சரி,
அதுக்கு பிறகு இதா இருக்கேன். நாம சின்ன வயதுல இருந்து அப்பா அம்மா கண்டு உழைக்கிறேன்.
இப்ப நீங்க
இப்ப ஒரு குடும்பத்துல மூத்த பிள்ளையா பிறந்தா சின்ன வயதுல இருந்து அப்பா அம்மாங்கிற குடும்பத்தை பார்க்கணுமான்னுட்டு சகோதரங்களை கூப்பிட்டு வெளிநாடுகளுக்கு எடுத்து விட்டு இதாண்டு அண்டா அதுகளை ஒரு கொஞ்சம் வளர்ந்து முடிய பிறகு திருப்பி கேட்குங்கள் வந்து நீ என்ன செய்தாய் இவ்வளோ ஆள வந்து பேருந்து கல்யாணம் கட்டுறது, பேருந்து கல்யாணம் கட்டி முடிய இஞ்சி புள்ள ஊட்டி என்ன முடிய வளர்த்த முடிய பேருந்து அதுகளும் திருப்பி கேட்குங்கள் நீ என்ன செய்தாய் என்று. அப்ப ஆனா உண்மையா இப்ப ஏன் நான் ஒரு உதாரணம் மட்டும் சொல்ல என்ன எடுத்துக்கொண்டா இப்ப எனக்கு இவ்வளவு துன்பமும் இருக்கு எப்படி என்று சொன்னா நான் சின்ன வயதுல இருந்து கேளுங்களேன், ஒரு சாணி மொழியின ஒரு சாணி மொழியின ஒரு வீட்டுக்குள்ளதான் நான் எங்கட வாழ்க்கை அப்படி அண்ணாந்து பார்த்தா கூரையால தண்ணி உழவும் அப்பா அம்மாவும் சட்டியை எடுத்துக்கு தண்ணியே ஏந்துவினோம்.
இது மட்டும் இல்ல, அதான் இது இது மட்டும் இல்ல, உங்களோட பிள்ளைகளும் கேட்குங்களா?
அப்படியான ஒரு வாழ்க்கையில எந்த முயற்சியால 20 வயதுல எந்த அப்பா அம்மா கிட்ட எந்த ஒரு முயற்சியும் இல்லாம எந்த முயற்சியால வெளிநாட்டுக்கு வந்தேன். சௌரங்களை எல்லாத்தையும் எடுத்து விட்டேன். பெரிய மாடி வீடு இல்லை, ஆனா ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு உதவிட்டேன். எல்லாம் செய்தோம், வாழ்ந்தோம், இதாண்டோம். ஆனா இன்றைக்கு வரைக்குமே எங்கிட்ட அந்த எதையுமே கண்டது இல்லை. அவ்வளவுதான். இவ்வளோ வயசும் 50,000 போயிட்டுது. ஆனா இப்போ வந்து என்னத்தை கண்ட குளச்சியலன்னு கேட்குது. அப்ப என்னத்தை கேட்குறது?
அதுதான் அப்ப நீங்க எப்பவுமே வந்து
சௌரங்களும் அப்படி. இப்ப யாரும் மேல பாத்தீங்கன்னா எனக்கு நான் ரெண்டு சௌரத்தோடையும் கதைக்கிறதும் இல்லை பெருசா உறவு.
இப்ப என்ன எடுத்துக்கணுங்கண்டா கிட்டத்தட்ட உங்க சுச்சுவேஷன் தான்.
ரைட்.
நான் வீட்டுல மூத்தாள். சரியோ, எனக்கும் இந்த சமூகத்தால அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு பழக்கத்தையும் நான் பழக இல்லை.
ம் ம் ம்
ஆனா நான் வீட்டுல மூத்த பிள்ளையா இருந்து எங்கட அம்மாவுக்கு நான் ஒரு சாரி பிளவுஸ் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது.
ஆமாம்.
சரி, அப்ப என்ன வெளிநாட்டுக்கு ஒரு நிமிஷம், என்ன வெளிநாட்டுக்கு கூப்பிட்டதுல இருந்து எனக்கு உரிய என்னுடைய தம்பியாக்கள் வந்து அங்க ஃபேக்டரியில வேலை செய்து கொண்டு எனக்கு இங்க காசு அனுப்பி படிப்பிச்சவங்க தம்பியும் அப்பாவும்.
ம் ம்
அப்ப அது வந்து சுரேஷ், இப்ப ஒவ்வொருத்தருக்கு வந்து இப்ப நீங்க இவ்வளவும் செய்தீங்களா, நீங்க செய்யல அது உங்களுக்கு நான் இப்படி செய்யறேன்ன்றது தெரிஞ்சிருக்காது. நீங்க செய்த நேரம் விருப்பத்தோட தான் செய்திருப்பீங்க.
ம்
இப்ப செய்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரைக்குள்ளையும் நீங்க செய்தாக்கள் உங்களோட மனநிலையை புண்படுத்திக்கையும் தான் உங்களுக்கு இப்படியான ஒரு வேதனை வருகிறது.
ம் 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 100% உண்மை, அதான் உண்மை.
எப்பவுமே வந்து நீங்க ஒரு விஷயம்,
சரியான விளக்கம், சரியான விளக்கம்.
நீங்க எந்த ஒரு விஷயமும் வந்து செய்து முடிச்சிட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு வார்த்தையை பேசிட்டீங்கன்னா இந்த வார்த்தை உங்களோட வாய்க்குள்ள இருக்கும் வரைக்கும் தான் உங்களுக்கு சொந்தம். அதை பேசிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த வார்த்தை உங்களுக்கு சொந்தம் கிடையாது. அதே மாதிரி நீங்க செய்யற ஒவ்வொரு உதவியும் செய்யற ஒவ்வொரு காரியமும் இதை செய்யறதுக்கு முதல்ல நீங்க சிந்திப்பீங்கல்ல, அது வரைக்கும் தான் அது உங்களுக்கு சொந்தம். அதை நீங்க செய்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அது உங்களுக்கு சொந்தம் இல்லை. அதை பற்றி நீங்க செய்ததுக்கு பிறகு நீங்க அதை நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு காலாதி காலத்துக்கு வேதனையை தான் தரும்.
என்னென்ன நல்ல காரியம் செய்கிறீங்களோ எல்லாத்தையுமே செய்து அடுத்த நிமிஷம் மறந்துருங்க. அதே நேரம் வந்து நீங்க உதவி செய்த ஒருத்தருமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க ரோட்டில் தவிச்சு போய் நிக்க வேற யாரோ ஒருத்தன் வந்து உங்களுக்கு உதவி செய்வான். அதை நீங்க நடைமுறையில சந்திச்சீங்களோ இல்லையோ தெரியாது, நான் நிறைய இடத்துல சந்திச்சிருக்கிறேன்.
ஒரு காலம் சகோதரங்கள் உதவி செய்யாது.
ஆகவே நீங்க வந்து சகோதரி இவன் நீங்க பெற்ற பிள்ளைகள் கூட உங்களுக்கு உதவும் பிற்காலத்துல என்று நீங்க எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடமையை மட்டும் செய்துட்டு ஜாலியா இருங்க.
அதை எல்லாத்தையும் விட அந்த பிள்ளைகள்ன்றது இருக்கு இல்லோ, அப்பா கடவுளே கடவுளே.
எனக்கு எங்கட வீட்டில இருந்து தொடர்ந்து அசரீதி வந்து கொண்டிருக்குது. சந்தர்ப்பத்துக்கு நன்றி. Don't worry சுரேஷ்.
Okay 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 okay.
Okay,
எனக்கு
நான்
everything எல்லாமே
விளங்குது அண்ணா. ஓகே,
சுரேஷ், நான் ஒரு நன்றி நன்றி சீரானே.
சந்தோஷமா இருங்கோ, நல்லா இருக்கும். Don't worry.
ஆமா, எனக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க.
நன்றி நன்றி சீலண்ணா, நன்றி.
இந்த சமூகத்துல யாராவது உங்களால முடிஞ்சா ஒரு விளக்கம் சொல்லுங்க. எல்லாருமே நிம்மதியா வாழ ஆசைப்படுறீங்க. ஓகே, நான் இன்றைக்கு ஒரு சில காலத்துக்கு பிறகு என்ன கடந்து போக வைக்கிறது, இந்த மான் காட்டுல வார மானினம். இந்த பெண்களுக்கு சரி, இந்த உலகத்துல தனித்துவமா வாழ ஆசைப்படுற வரைக்கும் சரி, நான் சொல்லப்படுற ஒரு உதாரணம் இந்த மானினம். சிவனே என்று யாருக்குமே ஒரு அநியாயம் செய்யாமல், இன்னொரு மிருகத்தையோ இன்னொரு உயிரினத்தையோ கொலை செய்து சாப்பிடாமல், அந்த புல் என்ற ஒரு இயற்கையை சாப்பிட்டு கொண்டு அது தன்னுடைய காலத்தை கடத்துது. ஆனால் இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விலங்குகளும் சரி மனிதனும் சரி, அந்த மான் என்ற இனத்தை நிம்மதியாக எங்க கண்டாலும் விட்டது கிடையாது. ஆனா அதுக்காக இந்த உலகத்துல இன்றைய வரைக்கும் மான் என்ற இனம் அழிஞ்சு போனதும் வரலாறு இல்லை.
உண்மை
இன்றைக்கும் லட்சக்கணக்கான மானுகள் இருக்குது. ஆனா இவ்வளவுத்துக்களையும் தப்பி இவ்வளவுத்துக்களை யாருக்கும் அநியாயம் செய்யாமல் அந்த இனம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இழந்து இழந்து. அப்ப இந்த மானுக்கு இதே நிலை என்று சொன்னால் மனிதனுக்கும் சரி, சமூகத்துல இருக்கிற யாருக்கும் சரி, நீங்க நன்மை செய்யுங்களோ தீமை செய்வீங்களோ இன்னொரு ஆளால பாதிக்க பண்ணப்படுவீங்கள், இலக்கு வைக்கப்படுவீங்கள், அவமானப்படுத்தப்படுவீங்கள், அசிங்கப்படுத்தப்படுவீங்கள். இதுக்கெல்லாம் தாண்டி கொண்டு நீங்கள் பயணிச்சாதான் இந்த மானினம் போன்று உங்களோட தனித்துவமான வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். நீங்கள் நிம்மதியாக எங்கேயுமே வாழ முடியாது. உங்களோட பிள்ளைகளுக்கு வடிவாக கற்றுக் கொடுங்க. நிம்மதியாக அமைதியாக அநிய கொண்டு வந்துட்டு நிம்மதியாக அமைதியாக வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க என்றால் மரணம் வரைக்கும் அது நடக்க போற விஷயம் இல்லை. இறப்பு வரைக்கும் நீங்க போராடித்தான் ஆக வேணும். நீங்கள் யாராருக்காக உழைச்சீங்களோ, யாராருக்காக வாழ்ந்தீங்களோ, யாராருக்காக இந்த உலகம் என்று நம்பினீங்களோ, எல்லாரும் துரோகம் செய்து இறுதியில உங்க மரணத்தின் போது ஒருத்தர் கூட பக்கத்துல இல்லாம சாக வேண்டிய நிலை கூட ஏற்படலாம்.
ம்
இதையெல்லாம் தாண்டி கொண்டு பயணிக்கணும் என்றால் நீங்கள் அமைதியான மனசை நிம்மதியாக வாழ கேட்டுக்கொள்ளுங்கோ.
உண்மை உண்மை.
மான நச்சு நீங்களும் மான் மாதிரி வாழாமல் மான் மாதிரி வாழுங்கள்.
என்னென்ன இன்னும் ஒரு ஒரு எங்களுக்கும் ஒரு வயதுகள் ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு என்ன இன்னொரு 15 வருஷ வாழ்க்கை 20 வருஷ வாழ்க்கையப்ப அதுகளுக்கு அந்த பின்னிட்ட வாழ்க்கைன்றது மனுஷனுக்கு மிக கொடூரமா தான் மாறும். அதான் பின்னிட்ட வாழ்க்கை தான்.
கட்டாயம் கட்டாயம் மற்ற சுரேஷன் எப்படி பாருங்க, இல்ல நான் எங்க சந்தோஷப்படுறேன்டா சுரேஷன், சரி நான் இவ்வளோத்தையும் இழந்து செய்து போட்டு வந்து இன்றைக்கு எனக்கு ஒரு கை கால் இல்லாம போயிட்டு வைங்க,
ம் ம் ம்
என்ன பாக்குறதுக்கு யாருமே இல்லை என்றால் நீங்கள் இன்றைக்கு எவ்வளோத்தையும் இந்த உங்களுக்கு குடும்பத்துக்காக செய்திருக்கிறீர்கள், வெளி உலகத்துக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உதாரணமா சொல்றேன். ஆனால் நான் எங்க திருப்திப்பட்டுக் கொள்றேன் என்றால் இறைவன்கிட்ட இல்லாட்டி என்ன படத்தை இயற்கையிட்ட என்ன இப்ப வரைக்கும் ரெண்டு கைகாலோட வாழ வச்சிருக்கான் இல்லோ, இதே நேரம் இதே இறைவன் எங்கேயோ நான் போய்க்கு ஒரு ஆக்சிடென்ட்லயோ ஏதோ ஒரு தாக்குதல்லையோ ஏதோ ஒன்றை நான் என்ன இழக்க வச்சிருந்தான் என்றால், இல்லாட்டி இன்னொரு ஆளை நம்பி வாழ வச்சிருந்தான் என்றால், அப்ப கிடைக்கிற நிம்மதியை என்ன சொல்ற, அப்ப கிடைக்கிற அந்த வேதனையை விட இப்ப இறைவன் இன்னொரு மேல ஒரு படி மேலதானே வச்சிருக்கிறான்.
ம்
அப்படி நான் ஒவ்வொன்றையும் நினைச்சு நினைச்சு கடந்து போறேன். இதே நான் ரெண்டு கை காலம் தெரியாமல் ஒரு கஷ்டமான ஒரு கட்டத்துக்கு வந்திருந்தால், அப்ப இதே நீங்கள் ஒரு நல்ல ஒரு உலகத்துக்கு வாழ்றீங்க, உங்களோட எண்ணம் வந்து நல்லா இருக்குது, உங்களோட எண்ணம் சிந்தனை வந்து இன்னும் தெளிவா இருக்குது. ஆனால் நீங்க எதிர்பார்க்குறீங்க நான் நிம்மதியா இருக்கணும், செய்யற இடம் முழுக்க எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது மான் மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை. நீங்க எங்கேயும் நிம்மதியா இருக்க விட போறீங்க. இதை மட்டும் புரிஞ்சு கொண்டோம்னு சொன்னால் நாங்க என்ன நிம்மதியா வாழலாம். கணக்கு எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடமையை செய்து அம்மா சரி இன்றைக்கு பாருங்க, நீங்க அம்மா குழைச்சி பாத்தீங்க, உண்டைக்கு நீங்க நின்று திருப்தியா இருக்கிறீங்களா சுரேஷ் அண்ணே? உங்க ரெண்டு தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பாத்தீங்க, நீங்க இன்றைக்கு ஆத்மா திருப்தியா இருக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு இயற்கைன்றது உங்களோட இயற்கை அவை உங்களை மதிக்கணுமா இல்லையா, அதை நீங்க தூக்கி போடுங்க, அது அவைன்ற பிரச்சனை.
எல்லாம் நல்லா இருக்கு.
ஏன் நீங்க அதுக்கு போறீங்க? எங்கட அளவோட நின்று கொள்ளுங்க. எனக்கான கடமை என்ன?
ஆனா இதற்க இல்ல ராவணா எங்க சரி சின்னல வீடுகள் வாழ்க்கைகள், அதுக்கு பிறகு குடும்பங்கள் பிள்ளை குட்டிகள் என்று சொல்லி எல்லாமே போய்க்க அந்த கடை.
மனைவியை தனியா
இப்போ நாங்களும் அதான் சொன்னேன், ஒரு மனுஷனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ எனக்கு இப்போ ஏன் நான் யோசிச்சு பாருங்க, வேறு யார் பண்ணால் ஒரு தளத்தில் அதை பற்றி காய்க்காயினும். ஆனால் எனக்கு உண்மையிலே என்ன சொன்னால் எனக்கு அதை இன்றைக்கு உண்மையாக நல்லா இருந்தால் விழுந்து விழுந்து சிரிச்சு காய்ப்பேன். ஆனால் அந்த மனசு உடைஞ்சுன்னு சொன்னால் நேர்லேயே சொல்லி போட்டு போயிடுவேன். எனக்கு அதான் பிரச்சனை. அந்த மறைக்கிற பயப்படுற அதுகள் எல்லாம் இல்லை இல்லை எனக்கு அதான் பிரச்சனை. அந்த
மறைக்க வேண்டிய தேவை இல்லைன்னா, ஆனா அதை கடந்து போக கற்றுக்கொண்டீங்கன்னா சரி. எனக்கு விளங்குது இப்ப உங்களோட மனநிலை.
ம். சரி, ஓகே, எனிவே நீங்க தொடங்க, தளத்தை
ஓகே.
கனியன சொல்லுங்க.
தொடங்க.
கனியனே போ, கனியன கனியன எல்லாட்ட மனதிலையும் பாப்போம்.
சொல்லுங்க.
கனியன நீங்க சொல்லுங்க. டிக்கெட் போடுவோம் எல்லாருக்கும்.
எனக்கு நான் வந்து ஒரு முற்றும் துறந்த முனிவரப்பா. ஆனா சுரேஷ் ஒன்று விளங்கணும். சுரேஷ், நீங்கள் கல்யாணம் கட்டி பிள்ளைகளையும் உருவாக்கி எல்லாத்தையும் செய்துட்டு இடைவெளியில விட்டுட்டு போகணும்னு சொல்லி யோசிக்காங்க. நீங்கள் ஒரு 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 சிவ பக்தர்.
அதுல எல்லாம் வளர்ந்துட்டு ஒன்றுக்கு ஒவ்வொன்றும் வளர்ந்து எல்லாம் தங்கடங்கட அளவெல்லாம் பார்க்குற அளவுக்கு வந்துடுங்க. வந்த
என்ன
இல்ல இப்ப சுரேஷ்
அப்புறம் தானே ஒருத்தருக்கு பிரச்சனையே
இப்ப
என்ன போக போறீங்க சுரேஷ்?
வேறு
என்னன்னு சொன்னால் அவை வளர்ந்து அவையோட அலுவல் பாப்பினம்ன்றது உங்களுக்கு கல்யாணம் கட்ட முதலே தெரியும் தானே.
என்ன
பிள்ளைகள் பிறந்தா வளர்ந்து அவையோட அலுவல் பாப்பினம்ன்றது தெரியும் தானே. என்ன
எல்லாம் அதான் சொன்னேன், எங்களுக்குன்னு சொல்லி என்ன மிஞ்சி இருக்குன்னு திரும்பி பார்த்தா
இப்ப நான் உங்களுக்கு ஒரு வசனம் சுரேஷ் அண்ணே, உங்களோட மகளுக்கு, உங்களோட மகளுண்ட எதிர்கால வாழ்க்கை, என்னுடைய மகளுண்ட எதிர்கால வாழ்க்கைக்காக நான் வாழ வேண்டி இருக்குது இறுதி காலம் வரைக்கும். இன்னும் 20 வருஷம் என்ன வச்சிருந்தா கும்பிடுறேன் என்றால், என்னுடைய மகள் உடைஞ்சு போற, என்னுடைய மகன் அவர் ஓகே ஆயிடுவார், ஆம்பளை பிள்ளை ஓகே, ஏதோ ஒரு கட்டத்துல வெளியே வந்துடுவார். என்னுடைய மகளுக்காக நான் அவள் உடைஞ்சு போற நேரங்களில் நான் அவளுக்கு பக்கத்துல இருக்க வேணும்.
அவளுக்கு ஆலோசனை சொல்லணும், கருத்து சொல்லணும், நல்ல வழியை காட்டணும். இதுக்காக நான் வாழ ஆசைப்படுறேன் சுரேஷ். நான் ஒரு வாழ்க்கைக்கு வந்திருக்க கூடாது. எனக்கான ஒரு உலகத்தை தெரிவு செய்துட்டேன், எனக்கான மனைவியை தெரிவு செய்துட்டேன், பிள்ளைகளை தெரிவு செய்துட்டேன். அப்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் அவ என்ன மதிக்கணுமா இல்லையா, என்ன ரெஸ்பெக்ட் பண்ணணுமா, இதெல்லாம் எனக்கு வேணும். அது அவன் கடமை இல்லையா எனக்கு தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. உங்களுக்கு மூன்றாம் காலம் பொம்பளை பிள்ளை ஒன்று தந்திருக்கிறார். நீங்கள் அந்த பிள்ளைக்காக நீங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லாது. அப்படின்னா நீங்க அந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்க கூடாது. இன்றைக்கு அப்பான்றது எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கு தெரியும். அம்மான்ற உறவு.